இந்த ஜிஎஸ்எல்வி டெக்னாலஜி உலகத்தில் அஞ்சே பேர்த்த தான் இருந்தது. America, Russia, China, France, Japan. அதுக்கப்புறம் யார்ட்டையுமே அது இல்லை. இந்தியா அதை ட்ரை பண்ணுச்சு. கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு கேள்வி. பிஎஸ்எல்வி அப்படின்னா அந்த சேட்டலைட்ல அப்படியே தூக்கிட்டு கொண்டு போற வீக்கிள், அந்த வீக்கிளுக்கு பேரு polar satellite launch vehicle. Not only chemistry students, எல்லாத்துக்கும் தான். ஜிஎஸ்எல்வி அப்படின்ற அப்ரிவேஷனுக்கு எக்ஸ்பான்ஷன் என்ன? Anyone?
Global Service Launch GSLV, Global Service sir, Global Service Launch Vehicle.
Not only chemistry students. No. Polar satellite launch vehicle, PSLV 1, PSLV 2, அதில் தான் முன்னாடி இந்தியா போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஜிஎஸ்எல்வி, இந்த ஜிஎஸ்எல்வி டெக்னாலஜி நம்ம பயன்படுத்தும் போது அந்த அஞ்சு பேர் வந்து கைகட்டி சிரிச்சாங்க இந்தியாவை பார்த்து.
கிராவிட்டினா என்ன?
ஏன்னா ஃபெயிலியர், இந்தியா முதல் முயற்சி ஃபெயிலியர், இரண்டாவது முயற்சி ஃபெயிலியர், மூன்றாவது முயற்சி ஃபெயிலியர். எல்லா பேரும் நம்மளை கிண்டல் பண்ணாங்க அந்த அஞ்சு நாடும். அதில் சீண்டிய அமெரிக்கா, இந்த அமெரிக்காக்காரன் ஒரு படி மேலே போய் நம்ம ரொம்ப சீண்டிட்டான். என்ன சொல்லிட்டான், டேய் உங்களை மாட்டு வண்டியிலையும் சைக்கிள்லையும் வச்சு நீங்கள் செயற்கைக்கோளை ஏவிட்டு இருந்தீங்க, அந்த புகைப்படத்தை வந்து அமெரிக்க நாளேடுகளில் கேலி சித்திரமா கார்ட்டூனா வரைஞ்சு இந்தியாவை.